Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனல்ல சிறுநீரகத்தை சீர் செய்யும் மூக்கரட்டை கீரையை பற்றி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதை ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்ப வீடியோக்குள்ள போவோம். சிறுநீரகத்தை சீர் செய்யும் mookarattai keerai உடல் ஆரோக்கியத்திற்கு மூலிகைகள் அடிப்படையாக இருக்கின்றன. கீரைகளையும் மூலிகை என்றே சொல்லலாம். கீரை வகைகளில் ஒன்று மூக்கிரட்டை கீரையாகும். வயல் வரப்புகளிலும் சாதாரண கொடி போன்று படர்ந்து வளரும் இந்த கீரையில் ஏராளமான மருத்துவ வேதியியல் பொருட்கள் உள்ளன. உடலுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து உடல் கழிவுகளை வெளியேற்ற இது உதவுகிறது. இந்த கீரை இலைகளின் மேல் பகுதி பச்சையாகவும் கீழ்ப்பகுதி சாம்பல் நிறத்திலும் இருக்கும். ஊதா நிறத்தில் பூக்கும். இதில் இன்னொரு வகை வெள்ளை நிறத்திலும் பூக்கும். இந்த இரண்டு வகையின் இலை, வேர் போன்றவை உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. மூக்கரட்டை கீரைக்கு புனர்வா என்ற பெயரும் உண்டு. புனர் என்றால் மீண்டும் என்று பொருள், நவா என்றால் புதிது என்று பொருள். நம் உடலில் உள்ள கழிவுகளை நீக்கி உடலுக்கு மீண்டும் புத்துணர்ச்சி தருவதால் இதற்கு இந்த பெயர். உடலில் உள்ள கழிவுகளை நீக்கும் பணியில் குறிப்பாக கல்லீரல் மற்றும் சிறுநீரக கழிவுகளை சிறந்த முறையில் வெளியேற்றி நீண்ட ஆயுளை இது தருகிறது. மூக்கிரட்டை காரச்சத்து கொண்டது, கசப்பு சுவையுடையது, வெப்பத்தன்மையும் பெற்றிருக்கிறது. இதன் சிறப்பை மருத்துவ பாடல் ஒன்று கூடுகின்றது. மூக்கிரட்டை இலை உணவாகவோ மருந்தாகவோ உட்கொண்டால் உடலில் உள்ள வாத நோய்கள் பெட்டியில் அடைப்பட்ட பாம்பு போல் அடங்கிவிடும். இது உடலில் அதிகரிக்கும் வாதம், கபம் ஆகியவற்றை சீர் செய்யும் தன்மையும் கொண்டது. இரத்த சோகையால் ஏற்படும் உடல் வீக்கம், பாத வீக்கம், மூச்சிரைப்பினை போக்க இந்த இலைகளை சமைத்து சாப்பிட வேண்டும். மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் நோய் பாதிப்பு கொண்டவர்களுக்கு வயிற்று பகுதியில் நீர் தேங்கி வயிறு பெருத்து காணப்படும். அதனை மூக்கிரட்டை குணப்படுத்தும். ஒவ்வாமை காரணமாக உடலில் நமைச்சல் உண்டாகும். அதற்கு மூக்கிரட்டையை பயன்படுத்தலாம். 10 கிராம் மூக்கிரட்டை வேரை நசுக்கி 100 மில்லி நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் ஒரு ஸ்பூன் இலக்கெண்ணெய் கலந்து பருக வேண்டும். இருமுறை இதை பருகுவது நல்லது. ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் நோய்களால் உடலில் நீர் தேங்கும். அதனால் மூச்சு திணறல் தோன்றும். சளித்தொல்லையும் அதிகரிக்கும். 10 கிராம் வேரை 100 மில்லி நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் கலந்து குடித்தால் மூச்சு திணறல் நீங்கும். அனைத்து விதமான சிறுநீரக நோய்களுக்கும் மூக்கிரட்டை முக்கிய மருந்தாகிறது. சிறுநீரக செயல் இழப்பை தடுக்க இது உதவுகிறது. ரத்தத்தில் அதிகரிக்கும் யூரியா மற்றும் கிரியேட்டினின் அளவை குறைக்க உதவுகிறது. சிறுநீர் தடையை நீக்குவது இதன் முக்கிய பண்பாகும். சிறுநீரக பாதிப்படைந்தவர்கள் மூக்கிரட்டை வேரை 10 கிராம் அளவுக்கு எடுத்து 100 மில்லி நீரில் கலந்து அத்துடன் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து குடிநீராக பருக வேண்டும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பக்க விளைவுகள் ஏற்படாது. வேருக்கு மலமிளக்கும் தன்மை இருப்பதால் வயிற்றுக்கழிச்சல் அதிகமாக இருக்கும். சிறுநீரகத்தில் உள்ள கற்களை இது கரைக்கும். மூக்கிரட்டை வேரில் நீண்டு தடித்து கிழங்கு போன்று காணப்படும். காய்ந்த வேர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதிலிருந்து இரத்த சோகை, சிறுநீரக நோய்கள், கல்லீரல், இதயம், சுவாச உறுப்புகள் நோய்கள் ஆகியவை ஏற்படும் நோய்களுக்கு மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. கல்லீரல் மற்றும் சிறுநீரக கழிவுகளை சிறந்த முறையில் வெளியேற்றி நீண்ட ஆயுளை மூக்கிரட்டை தருகிறது. அடுத்து வரும் நாட்களில் மூக்கிரட்டை கீரையில் செய்யப்படும் சில உணவு வகைகளை பற்றி நாம் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள ஒரு எல்லா பெல் பட்டனையும் கிளிக் செய்து அது ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.